20 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சைஸஸ்ல வந்துட்டு ஸ்பூன்ஸ் இருக்கு. இது பெப்பர் க்ரஷர், காஃபி கப் எல்லாமே வந்துட்டு உட்டன்ல இருக்கும். உட்டன் ஐட்டம்ஸ்லாம் நிறையவே கொண்டுட்டு வந்திருக்காங்க. அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டியில உப்பு சர்க்கரை இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. இது வந்துட்டு தேன் எடுக்கிற ஸ்பூன். உட்டன்லயே வந்துட்டு இந்த அப்பளம் எடுக்கிறது. இதுவும் வந்து ஒரே மரத்தால செய்யப்பட்ட பிளேட். 12 பாக்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு ஒரு 20 சைஸ் வச்சிருக்காங்க. கிராக்கடைல், உட்டன் கிராக்கடைல். இந்த சென்னப்பட்டினம் டாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு ட்ரே. இது ஒரு பூக்கூடை, பாக்குறதுக்கு அப்படி தெரியல, பூக்கூடை அழகா இருக்கும் உட்டுல. உங்களுக்கு அதிகமா கால் வலி வருது, நீங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்யறவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட் இந்த ஒரே ஒரு மசாஜர் வாங்கி வச்சுக்கோங்க. 15 மினிட்ஸ் நீங்க இப்படி பண்ணினாலே உங்களுக்கு கிடைக்கும். பிளட் சர்க்குலேஷன் நார்மலா இருக்கும், அதே மாதிரி கால் வலி வராது. இல்ல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அடிக்கடி வருது அப்படின்னாலும் ஸோ இதை ஜஸ்ட் இப்படி எடுத்து இப்படி பண்ணுங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்டொமக் ரோலர் அப்படின்னு சொல்றாங்க. அஜீரண கோளாறு பிரச்சனை இருந்தாலும் ரெக்கவர் ஆகும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபேட் அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஹேண்ட் ரோலர் தான். இது வந்துட்டு ஒரு அக்குப்ரெஷர் பால். பட் இது கம்ப்ளீட்டா ஒரே மரத்தால செய்யப்பட்ட சைட் டேபிள்ஸ் தான். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒடிசா, அதே மாதிரி சென்னப்பட்டினம்ல இருந்து கொண்டுட்டு வந்த டாய் ஐட்டம்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the talking penguin channel. So இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் ராம்நகர்ல ராமர் கோவிலுக்கு அப்படியே பேக் சைட்ல இருக்கக்கூடிய கமலம் துரைசாமி ஹாலில் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரன்பூர் எக்ஸ்போ வந்துட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப நாளாக ஒரு 1-2 இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் இந்த எக்ஸ்போ வந்துட்டு இங்கே வந்திருக்கு. நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த மோஸ்ட் அவைட்டட் எக்ஸ்போ அப்படின்னே சொல்லலாம். Because இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே நிறையா நீங்கள் வெளியில பார்க்க முடியாத உடன் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்போ வந்துட்டு டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நடக்கும். அதாவது எக்ஸாக்டாக கமலம் துரைசாமி ஹாலில் இந்த எக்ஸ்போ நடக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, நேரில் தான் வரணும். ஸோ என்ன மாதிரியான யூனிக்கான உடன் ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க, எங்கிருந்து இதை கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு அதிகமாக கால் வலி வருது, நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட் இந்த ஒரே ஒரு மசாஜர் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு உடன்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் இதை வந்துட்டு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் பண்ணுனீங்க இந்த மாதிரினா போதும். ஒரு மணி நேரம் நடந்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குமோ அது இந்த ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் இப்படி பண்ணினாலே உங்களுக்கு கிடைக்கும். பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கும், அதே மாதிரி கால் வலி வராது. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு முதுகு வலி இருக்கு அப்படின்னா, இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அடிக்கடி வருது அப்படின்னாலும் ஸோ இதை ஜஸ்ட் இப்படி எடுத்து இப்படி பண்ணுங்க, ஓகேவா? இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல முதுகு வலியும் ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருந்தாலும் ரெக்கவர் ஆகிடும். ஸோ இது நீங்கள் வித்தவுட் எனி ஒன்ஸ் ஹெல்ப் செல்ஃபாக ஹேண்டில் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நீங்கள் பார்த்திராத கேள்விப்படாத ஒரு ஐட்டம்னா இதுதான். இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்டொமக் ரோலர் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பாருங்க, நல்லா வித்தியாசமாக இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்டொமக் ஏரியாவில் இந்த மாதிரி இப்படி கொஞ்ச நேரம் ரோல் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அஜீரண கோளாறு பிரச்சனை இருந்தாலும் ரெக்கவர் ஆகும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபேட் இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இன்னொன்று நிறைய இதில் வந்துட்டு ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க பார்க்குற இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டுமே தனித்தனி வலியை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் மசாஜர். உங்களுக்கு நீங்கள் அடிக்கடி வந்துட்டு சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட் இதை வந்துட்டு இப்படி பண்ணலாம். அப்போ உங்களுக்கு நல்லாவே பெயின் ரிலீஃப் ஆகும். பாருங்க, நல்லா பெயின் ரிலீஃப் ஆகும். ஸோ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஹேண்ட் ரோலர் தான். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களோட பாயிண்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகும், நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஹெட் மசாஜஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கை கால் வலி இருக்குது அப்படின்னா இது வந்துட்டு பேக் ரோலர் இல்லையா? ஸோ இந்த மாதிரி
இதுதான்
அடிக்கடி உங்களுக்கு இந்த சதை பிடிக்குது, உங்களுக்கு இந்த மூட்டு வலி எல்லாம் வருது அப்படின்னா கை வலி கால் வலி எல்லாத்துக்குமே இந்த ரோலர் வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணலாம்.
கை வலி, கால் வலி, மூட்டு வலி.
இது வந்துட்டு ஒரு அக்குப்ரெஷர் பால். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி பண்றவங்க இல்லைன்னா வந்துட்டு அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் டாக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு இதை யூஸ் பண்ணுவாங்க. இது என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். நம்ம இப்படி கையில வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரோல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகும். மேக்ஸிமம் இந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆனாலே உங்களுக்கு பாடி வந்துட்டு கொஞ்சம் நல்லா ரிலீஃபாக இருக்கும், பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கும், கை வலி அடிக்கடி வராது. சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா கை கொஞ்சம் வீங்கி வீங்கி போயிடும் இல்லையா அடிக்கடி, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இதில் வராது. ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸ் யூசேஜஸ் இங்கே நிறையவே இருக்கு. இது என்ன? இதுவும் கைக்கு.
புதுசாக வந்தது.
இது சூப்பராக இருக்கு பா. ஆக்சுவலி எனக்கு உண்மையிலே கை வலி இருக்கு. இது இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த கையை இழுத்து பிடிக்குது. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இதெல்லாம் பாருங்க டாக்டர்ஸ் கொடுப்பாங்களே ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்றதுக்கு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது இப்போ நம்ம பார்க்கறது வந்துட்டு நம்மளோட கிச்சன்ல நீங்க என்னதான் மாடுலர் கிச்சன் ஒரு இந்தியன் கிச்சன்ஸா இருந்தாலும் இப்போதைக்கு ட்ரெண்டே வந்து இந்த மாதிரியான யூனிக்கான உடன் ஐட்டம்ஸ் தான். இப்போ இந்த உடன் ஐட்டம்ஸ்ல என்னெல்லாம் இருக்குன்றது நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு தூபம் ஸ்டாண்டு. இது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, உட்டில் நான் நிறைய டைம் காமிச்சிருக்கேன். உள்ளே வந்துட்டு நீங்கள் அகர்பத்தி வச்சுட்டு இல்லைன்னா வந்துட்டு அந்த கப் சாம்பிராணியை உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வழியாக வந்துட்டு உங்களுக்கு புகை வெளியில் வந்துடும். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு மாவு போட்டு பிசைறதுக்கு இல்லைன்னா மல்டி பர்பஸ் பவுல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சைஸ் நிறையா இருக்குது. ஓகேவா? இது எல்லாமே ஒரே மரத்தால் செய்யப்படக்கூடிய ஐட்டம்ஸ் தான்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, சப்பாத்தி மாவு போட்டு பிசைறதுக்கு இது எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்பூன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸில் இருக்குது. குட்டி ஸ்பூன் 20 ருபீஸில் இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சைஸஸில் வந்துட்டு ஸ்பூன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு மினி பவுல்ஸு. இது எல்லாமே மினி பவுல்ஸு. அதுலேயே அந்த சின்ன சின்ன கார்விங் ஒர்க்ஸோட கொடுத்துருப்பாங்க. இது பெப்பர் க்ரஷர். இப்போ நிறைய நீங்கள் இந்த சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, டிவியில் ஷெஃப் அந்த ஷோ எல்லாம் நடக்கும்ல, குக்கரி ஷோஸ்லாம் நடக்கும்போது அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. நானே முதல்ல யோசிப்பேன் என்னடா பண்ணுவாங்க இதில் அப்படின்னு. இது வந்து பெப்பர் க்ரஷர், அது எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். இது வந்துட்டு காஃபி கப் எல்லாமே வந்துட்டு உட்டனில் இருக்கும். அதே மாதிரி நிறைய சைட் கார்னர் ஸ்டாண்ட்ஸுமே வந்துட்டு உட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடன் பவுல்ஸ் தான். பவுல்ஸில் வந்துட்டு நிறைய வித்தியாசமான சைஸஸ்ல சால்ட், சுகர், பெப்பர் போடுறதுக்கான ஸ்டாண்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷிங்ல வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. மாடல்ஸ் வந்துட்டு நிறையா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்ல, ஸ்கொயர் ஷேப்ல நிறைய வெரைட்டிஸ்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல காமிச்சப்போ அவ்வளோ ட்ரெண்டிங். இப்போவுமே வந்துட்டு நீங்க உங்களோட கிச்சன்ல டைனிங் டேபிள் மேலே வந்து கொஞ்சம் யூனிக்காக வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்லை ஷோகேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடன் ஐட்டம்ஸ்லாம் நிறையவே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்துட்டு லெமன் ஸ்குவீசர், அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டியில உங்களுக்கு இது 9 ரேக் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த 4 ரேக் இருக்கிற மாதிரியான இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அஞ்சரை பெட்டி தான். அஞ்சரை இது எல்லாமே ஒரு மரத்தால செஞ்சது, அதுதான் மெயின். ஸோ இப்போ நிறைய ஹாட் பாக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சப்பாத்தி போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க. பட் இது வந்துட்டு நீங்கள் சப்பாத்தி இதெல்லாமே சுட்டு போட்டு வச்சுக்கலாம். மேலே வந்து மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க அந்த லிட்டில். இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டு. இந்த இடத்துல நீங்கள் ஊதுபத்தி வந்துட்டு குத்தி வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அதோட வேஸ்ட் கலெக்ட் ஆகும். ஸோ இன்னொன்று சைடில் இருக்குமே இதில், இதோ இந்த இடம். இதில் வந்துட்டு நீங்கள் அந்த ஊதுபத்தி தனியாக எங்கேயோ வச்சுட்டு தொலைச்சிட்டு இருக்க வேண்டாம், இதுக்குள்ளாரையே போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேற யூசேஜ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் ஸ்பூன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு, சர்க்கரை இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. இதே வந்துட்டு சின்ன சைஸ் உப்பு சர்க்கரை எல்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான ஸ்பூன். இது வந்துட்டு தேன் எடுக்கிற ஸ்பூன், தேன் எடுத்து ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஸ்பூன்ஸு. இது வந்து உங்களுக்கு இந்த மேங்கோ ஷேப்ல இருக்குல்ல, பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்குல்ல. இது வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு ட்ரே, ஓகேவா? இது நீங்க மறுபடியும் எடுத்து இப்படி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வச்சீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள்ல வைக்கும்போது ஒரு ஃப்ரூட் ஸ்டாண்டு. இதுலயே ஆப்பிள் ஷேப்ல வேணும்னா இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஆப்பிள் ஷேப், ஆப்பிள் ஷேப்ல இருக்கு. பட்டர்ஃப்ளை ஷேப்ல வேணும்னா இருக்கு. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை ஷேப். ஸோ இந்த மாதிரி நிறைய ஷேப்ஸ்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உட்டன் கரண்டிங்க, தோசை கரண்டி, குழம்பு கரண்டி, இது எல்லாமே இருக்கு. அதே மாதிரி உங்களோட கிச்சன்ல சைட் ரேக்கா யூஸ் பண்ணணும்னாலுமே நிறைய இருக்கு. அதே மாதிரி பெப்பர் க்ரஷர் பாருங்க, ஆஹா குட்டி குட்டியா. இது ஒரு பூ கூட பாக்குறதுக்கு அப்படி தெரியல. இதோ பூக்குடை அழகா இருக்கும் உட்டில். ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சப்பாத்தி கட்டை. சப்பாத்தி கட்டை நல்லா ஒரு திக்கான உட்ல கொடுத்துருப்பாங்க. அதில் மெயினாக என்னென்னா இந்த மாதிரியான சர்விங் ட்ரே தான். உங்களுக்கு இப்போ டீ காஃபி வச்சு கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா வந்துட்டு பவுல் ஏதாவது ஸ்வீட்ஸோ ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்ணுங்க. ஸோ இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைஸஸ் நிறையா இருக்குது. இன்னொன்று ட்ரேல இந்த மாதிரியான ஒர்க்கில் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க, நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு இந்த பருப்பு அப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாமே மசிக்கிறது ஸ்மாஷர். இதெல்லாமே பருப்பு கடையிறது. அதே மாதிரி வந்துட்டு சப்பாத்தி கட்டை, சப்பாத்தி கட்டையிலே இவ்வளோ தின்னா இப்படியெல்லாம் பார்த்துருப்பீங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cutting chopper, chopping board. So இதுவுமே வந்துட்டு ஒரு ட்ரே தான். அப்பளம் எடுக்கிறதுக்கு இதெல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி ஸ்டீல்ல பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்டன்லேயே வந்துட்டு இந்த அப்பளம் எடுக்கிறது, அப்புறம் வேற என்ன வேணா எடுத்துக்கலாம், அது சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளேட். இதுவும் வந்து ஒரே மரத்தால செய்யப்பட்ட பிளேட். பிளாஸ்டிக்ஸ்ல அதே மாதிரி வந்துட்டு நீங்க ஸ்டீல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் இது வந்து உட்டன் பிளேட்டு. உட்டன் பிளேட்ல சாப்பிட்றது ரொம்ப நல்லதும் கூட. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதுவுமே இந்த ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரியான சர்விங் பிளேட்ஸ் தான். உட்டில் இப்போ நிறைய பேர் என்னன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, அதே மாதிரி உங்கள் வீடுகள்லேயே வர கெஸ்ட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான உட்டன் பிளேட்ஸ் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுலேயே சைஸ் வாரியாக இருக்குது. ஸோ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு சர்விங் ரேக்ஸ். இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மல்டி பர்பஸ் யூஸ் தான், எல்லாமே மல்டி பர்பஸ். இப்போ நிறைய தாபாலெல்லாம் பார்ப்பீங்க, இந்த மாதிரியான இதில் தான் இந்த ஆலு கோபி இதெல்லாமே கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்க. பார்க்கறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் பாருங்க, உங்களுக்கு இந்த பைனாப்பிள் ஷேப்ல வந்துட்டு சர்விங் ட்ரே கொடுத்துருக்காங்க. இது I think பல்லாங்குழி. ஆஹா, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன் பல்லாங்குழி. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஜுவல் பாக்ஸு. ஜுவல் பாக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 20 சைஸ் வச்சுருக்காங்க. மினி சைஸ் இப்போ நீங்கள் பார்க்கறது. இதே கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா லைக் இதோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை இன்னும் எனக்கு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஷேப்லலாம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஜுவல் பாக்ஸில் மட்டுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து வால்நட் க்ரஷர். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி காமிச்சிருக்கோம். பட் இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல இந்த எக்ஸ்போல கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதுவும் ஒரு ஜுவல் பாக்ஸ். அதே மாதிரி எக்ஸோ கேம் விளையாடுறதுக்கு இந்த பாருங்க. ஸோ அதே வந்துட்டு செஸ்ஸை உட்ல விளையாடணும்னா இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒடிசா, அதே மாதிரி சென்னாப்பட்டினம்ல இருந்து கொண்டுட்டு வந்த டாய் ஐட்டம்ஸு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ குழந்தைங்களாம் அழறாங்க அப்படின்னா பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் அவங்களுக்கு காட்டுங்க. இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க. வீட்டில் ஏஜ்டு பர்சன்ஸ் இருக்காங்கன்னா இந்த மாதிரியான வாக்கிங் ஸ்டிக் வந்துட்டு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி இது எல்லாமே வந்து கீ ஹோல்டர்ஸ். கீ ஹோல்டர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா மாடல், நிறைய டிசைன், நிறைய ஷேப்பில் வந்துட்டு வச்சுருக்காங்க. சின்ன சைஸ், பெரிய சைஸு, நிறைய மாடலில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஷோகேஸ் ஐட்டம்ஸ் தான். மரப்பாச்சி பொம்மை இல்லை, இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஷோகேஸ் ஐட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சேம் டைம் வந்துட்டு நீங்கள் மல்டி பர்பஸ் ட்ரேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிள்ளையார், அசோக் சக்ரா, இதெல்லாம் சிம்பிள்ஸாகவும் வச்சுருக்காங்க. ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நம்ம சைட் கார்னர் டேபிள்ஸ் எல்லாம் வாங்கும்போது வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா அந்த வுட்டு எதனால செஞ்சுருக்காங்க, அதே மாதிரி மேலே வந்து வார்னிஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நமக்கு தெரியாது. பட் இது கம்ப்ளீட்டாக ஒரே மரத்தால் செய்யப்பட்ட சைட் டேபிள்ஸ் தான், கார்னர் டேபிள்ஸு. இதில் வந்துட்டு நிறைய மாடல்ஸு, நிறைய டிசைன்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு இதோட ஒர்க் ஃபினிஷிங்குமே வந்துட்டு சூப்பராக இருக்கும், நல்லாவே ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. சைஸ் வாரியாக இது வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இந்த சென்னப்பட்டினம் டாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்துட்டு கீ செயின் பார்த்தீங்களா? இதெல்லாமே ரொம்ப யுனிக்காக இருக்கும். இது வந்துட்டு விசில் தான். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ஷோகேஸில் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்டல், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்லா மியூசிக் கற்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு மியூசிக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக இதோ இந்த ஐட்டம் வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்க. இது பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. குழந்தைங்க அலறாங்கன்னா இது, அப்புறம் இதெல்லாம் நானே தான் முதல் தடவை பார்க்குறேன். இது என்னமோ தெரியல, ஏதோ ஆணி அடிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஓ, இந்த மாதிரி. ஓகே ஓகே ஓகே, எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ் தான். இது ஆக்சுவலி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே மைண்ட் ரிலீஃபிங் கேம்ஸ். இந்த கிலுகிலுப்பு, குழந்தைங்க அலறாங்கன்னா, ஏன்னா இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அது பிளாஸ்டிக்ஸ்லயோ இல்லை மற்ற ஐட்டம்ஸ் வந்துட்டு கொடுக்கும்போது அவங்க வாயில வச்சாங்கன்னா கொஞ்சம் பயம் இல்லை. பட் இதெல்லாமே உட்டன் தான், அவங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை எல்லாம் வராது, நல்லாவும் என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இது பேர் என்னமோ சொல்லுவாங்க, நான் மறந்துட்டேன். அதே மாதிரி உட்டன் எக்ஸோ கேம் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா பியானோ, பியானோ தானே இது, மவுத் ஆர்கன், மவுத் ஆர்கன் இருக்கு. இது வந்துட்டு ஃப்ளூட்டு, ஃப்ளூட்டெல்லாம் நமக்கு வாசிக்க தெரியாது. இது வந்துட்டு குழந்தைங்க அப்படியே வச்சு தள்ளிட்டு போகலாம். க்ராக்கடைல், உட்டன் க்ராக்கடைல். அது போக இங்கே பாருங்க ஸ்னேக்கு. நான் இந்த ஸ்னேக்கை தான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஓ, கொத்திரும் இந்த மாதிரி ஸ்னேக்கு. இது வந்து உள்ள தண்ணி ஊற்றிருக்காங்க இந்த ஸ்பேரோக்குள்ளார. மர ட்ரெயின், நம்பர் ட்ரெயின். அதே மாதிரி இது ஒரு ட்ரெயின். இதோ இது என்னன்னு தெரியுதா? என்னன்னு எனக்கும் தெரியல. ஆனால் இது ஒரு வாட்டர் கேம் போல. ஓ, இது என்னமோ ட்ராப் ட்ராப்பாக விழுகுது. இது வந்துட்டு பார்க்கறதுக்கு உட்டு மாதிரி இருக்குல்ல, உட்டு தான். ஆனால் இது என்ன பண்ணும்னா அதே போல் உங்களுக்கு எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்தும் கொண்டுட்டு வரப்பட்ட, ஸோ இதெல்லாமே pure handloom bottom pant. Maximum bottom pants எல்லாம் வந்துட்டு நீங்கள் வெளில பார்த்துருப்பீங்க. பட் இது வந்துட்டு கொஞ்சம் யூனிக்காக பியூராக உங்களுக்கு ஹேண்ட்லூமில் காட்டன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேண்ட்லாம் சம் எக்ஸ்போஸில் மட்டுமே தான் கிடைக்கும். நார்மலாக நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்காது. இந்த பாட்டம் பேண்ட்லாம் பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலர்ஸு டிசைன்ஸ் வந்துட்டு நிறைய கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மெயினாக இங்கே இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இக்கத், ஸோ இந்த மாதிரியான குர்த்திஸ் ஐட்டம்ஸுமே வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட்டாக கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இந்த எக்ஸ்போக்கு வரும்போது உங்களோட அந்த உடன் ஷாப்பிங் முடிச்சதுக்கு அப்புறமா கிளாதிங்கும் பண்ணிக்கலாம். அதே போல் பெட்ஷீட்ஸும் அதே மாதிரி தான், பானிபட் பெட்ஷீட்ஸ் இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஷீட்ஸ் தான். பெட்ஷீட் ஐட்டம்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் காட், டபுள் காட்னு உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். ஆக்சுவலி கலர்ஸ் அதே மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கொண்டுட்டு வந்திருக்காங்க. சும்மா பேருக்கு சாம்பிளுக்கு வந்துட்டு நாங்க மேல ஒரு 4 டிஸ்பிளேல இருக்கு. பட் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்கு பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லா. இதெல்லாம் என்ன model?
இது 1900 Rajasthani print, particular Rajasthani print.
Rajasthani print. Okay, Rajasthani பிரிண்ட்ல வந்துட்டு பெட்ஷீட்ஸ் எல்லாமே இருக்கு.
Single, double, special cot எல்லா சைஸும் சூப்பர் கிங் சைஸ் வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே, சூப்பர் கிங் சைஸ் வரைக்குமே வந்துட்டு பெட்ஷீட்ஸ் அவைலபிளா இருக்கு.
எல்லாமே ரெண்டு பீஸ் பில்லோ கவரோட வந்துருது எல்லாமே.
பில்லோ கவரோட வந்துடும். Okay, fine. Okay, so இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் கூட பெட்ஷீட்ஸ் அண்ட் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் ஐட்டம்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஆர்னமெண்ட்ஸ் கூட இருக்கு. நீங்க நேர்ல வாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸ்போ வந்துட்டு உங்களுக்கு நடக்கும். நான் மறுபடியும் சொல்லிடுறேன், கமலம் துரைசாமி ஹால், நம்மளோட கோயம்புத்தூர் காந்திபுரம் ராமர் கோவிலுக்கு பேக் சைட்ல வந்துட்டு இந்த எக்ஸ்போ நடக்குது. ஸோ மேக்ஸிமம் ரொம்ப நாளா வருஷக்கணக்கா எல்லாரும் வெயிட் பண்ண ஒரு எக்ஸ்போ இது. மறுபடியும் உங்களுக்காக இப்போ இந்த நியூ இயர்க்கு முன்னாடி கொண்டுட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த வீக்கெண்ட் டைம் கிடைக்குதுன்னா உங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வாங்க. Because வந்துட்டு அந்த உங்களுக்கு உடன் ஐட்டம்ஸ், உடன் டாய்ஸ் இது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாருமே இது வரைக்கும் பார்த்திராத நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாம வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாது, நேராக மட்டும்தான் வந்து விசிட் பண்ணணும். அண்ட் இந்த எக்ஸ்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.